Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி ஒரு ஹெல்தியான ராகி உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1/4 கப்பு நிலக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு ராகி மாவு 1 கப் எடுத்துருக்குறேங்க. எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 1/4 கப்பு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில நிலக்கடலையை ரோஸ்ட் பண்ணியாச்சுங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது தோல் நீக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தோல் நீக்கிக்கோங்க, இல்லாட்டினா அப்படியே சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதில் பாதாம் சேர்த்துக்கிறேன், கேஷு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் பாதாமும் கேஷுவும் ரோஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த நெய்யில் 1 கப் ராகி மாவு சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணிங்கன்னா தான் ராகியில் உள்ள பச்சை வாடை போய் நல்ல ஒரு அரோமா கிடைக்குங்க. அதுக்காக தான் ரோஸ்ட் பண்ணுறேன். இல்லை நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வறுத்துக்கோங்க. 5 மினிட்ஸ்க்கு மாவை நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த நட்ஸ் கிரைண்ட் பண்ண போகிறேங்க. கிரைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் 1/2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1/2 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம் பொடிச்சது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்ட பிறகு வறுத்து வச்சுருக்கிற ராகி மாவு ஆறிடுச்சுன்னா அதையும் இதோட சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும் ஸ்வீட்டு நட்ஸ் எல்லாம். இதை ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிட்டு இதை உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான சைஸில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
ராகி உருண்டைகள் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ராகியில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அனிமிக்காக இருக்கிறத ப்ரிவெண்ட் பண்ணுங்க. போன்ஸுக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து, ஃபைபர் சத்து, புரோட்டீன் சத்துலாம் இருக்கிறதுனால இது கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. இந்த ஹெல்த்தியான ராகி உருண்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thank you.